தென்னை மரங்கள், குளுகுளு சீசன், சினிமா ஷூட்டிங்க்கு புகழ்பெற்ற தொகுதி தான் பொள்ளாச்சி தொகுதி. பொருளாட்சி பொழிலாட்சின்னு அழைக்கப்பட்ட இந்த தொகுதி காலப்போக்கில் பொள்ளாச்சின்னு மாற்றப்பட்டுச்சு. சோழர் காலத்துல இந்த ஊர் முடிக்கொண்ட சோழலூர்னு அழைக்கப்பட்ட ஊராகும். பொள்ளாச்சி பகுதி பல வகையான பொருட்களுக்கு சிறப்பு பெற்றது. அதுல மிகவும் சிறப்பு வாய்ந்தது மாட்டு சந்தை. தென் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மாட்டு சந்தை பொள்ளாச்சியில தான் இருக்குது. அதோட பரப்பளவு மட்டும் சுமார் 1 ஏக்கர் ஆகும். இந்த சந்தையில இருந்துதான் கேரளா மற்றும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகளுக்கு மாடுகள் கொண்டு செல்லப்பட்டு வருது. பொள்ளாச்சி சிறப்பு வாய்ந்த மற்றொரு பொருள் தான் கருப்பட்டி. இந்த பகுதியில பெரும்பாலான இடங்கள்ல தென்னை மரங்களே அதிகம் காணப்படும். 2008ஆம் ஆண்டுக்கு பின்னால தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னால தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை தனி தொகுதி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய தொகுதிகள் உருப்பெற்றுச்சு. அதுக்கு முன்னதா சட்டசபை தொகுதிகள் கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை தனி தொகுதி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம் தனி தொகுதி, பெருங்களூர் ஆகிய தொகுதிகள் இந்த தொகுதியோட இணைக்கப்பட்டிருந்துச்சு. பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால அரசியல் தட்ப வெப்பநிலை அஇஅதிமுகவுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு. 1951ஆம் ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் நடைபெற்ற லோக்சபா தேர்தல்கள்ல அஇஅதிமுக தான் அதிக தடவை வெற்றி பெற்றிருக்கு. தொடக்கத்துல காங்கிரஸோட கோட்டையாவும் அதன் பின்னால திமுகவோட கோட்டையாவும் இந்த தொகுதி இருந்துச்சு. அதன் பின்னால 1967ஆம் ஆண்டுல இருந்து 1996 வரைக்கும் அஇஅதிமுக மாறி மாறி வெற்றி பெற்றுச்சு. அதன் பின்னால் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அஇஅதிமுகவே அதிக தடவை வெற்றி பெற்று இந்த தொகுதியோட வெற்றி கனியும் சுவைச்சிருக்கு. கடந்த முறை நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அஇஅதிமுக சார்பா நின்று வெற்றி பெற்றவர் சி மகேந்திரன். 46 வயசான அவரு முதுகலை பட்டம் பெற்றிருக்காரு. அவையில இதுவரைக்கும் 40 தடவை விவாதங்களை கலந்துகிட்டு இருக்காரு. அவையில் அவர் மொத்தம் கேட்ட கேள்விகளோட எண்ணிக்கை 424. வருகை பதிவும் இவருக்கு சிறப்பாக தான் இருந்திருக்கு. இவர் எம்பி ஆனதுல இருந்து இது வரைக்கும் 83% வருகை பதிவேடு வச்சிருக்காரு. கடந்த முறை இருக்கிற நிலவரப்படி பொள்ளாச்சி தொகுதியில இருக்கிற மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 13,81,505 ஆகும். இதுல பதிவான வாக்குகள்ல 4,17,092 வாக்குகள் மகேந்திரன் பெற்றாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட ஈஸ்வரனுக்கு கிடைச்சது 2,76,118 வாக்குகள் கிடைச்சது. போன தடவை நடைபெற்ற தேர்தலில் ரொம்ப ஈஸியா வெற்றி பெற்ற மகேந்திரனுக்கு இந்த தடவை போட்டியிடறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் வெற்றி அந்த அளவுக்கு ஈஸியா இருக்காதுன்னே தோணுது. கூட்டணியில அஇஅதிமுக இது வரைக்கும் இறுதியாகாத நிலையில வெற்றியும் கடினம்னே தோணுது.
தொகுதி மக்கள் கிட்ட போதிய இணக்கம் இல்லாதது, மக்களை நேரடியா அணுக முடியாதது போன்றவை அதிமுகவுக்கு பெரிய மைனஸா இருக்குன்னு சொல்லப்படுது. இது தவிர பிளவுபட்டிருக்கிற அஇஅதிமுகவோட கோஷ்டி அரசியல், அமமுகவோட தாக்கம் எப்படி இருக்குன்னே தெரியாத ஒரு நிலை, இது தவிர ஆளும் கட்சி மீதான அபரிமிதமான எதிர்ப்பு, இதெல்லாம் சேர்ந்து அஇஅதிமுக எந்த வேட்பாளரை நிறுத்தினாலும் அவங்களுக்கு வெற்றி ரொம்ப கஷ்டம்னே சொல்லப்படுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை முன்னாள் அமைச்சரான பொங்கலூர் பழனிசாமி போட்டிக்கிட்டார். 2,51,829 வாக்குகள் பெற்றாலும் இந்த தொகுதியில மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். ரெண்டாவது இடத்துல கொங்கு நாடு மக்கள் கட்சியோட ஈஸ்வரன் என பிடிச்சாரு. தனித்து நின்ற காங்கிரஸ் இந்த தொகுதியில மொத்தமே 30,014 வாக்குகளை மட்டும்தான் வாங்க முடிஞ்சுது. தற்போதைய நிலவரப்படி திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டா வெற்றி வாய்ப்பு தொட்டுவிடுற தூரத்துல இருக்குன்னே சொல்லப்படுது. அதே சமயம் கூட்டணி கட்சிக்கு தொகுதியை ஒதுக்கிட்டாங்கன்னா வெற்றி வாய்ப்பு நிச்சயம் அறுவடை தானு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். ஏன்னா 1999 மற்றும் 2004 ஆகிய இரண்டு லோக்சபா தொகுதிகள்லையும் மதிமுக இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பை சூடியிருக்கு. இப்போ மதிமுகவானது திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற நிலையில நிச்சயம் வெற்றி தானோ அவங்க சொல்றாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்கிறதுனால வெற்றி பலமும் அவங்களுக்கு இன்னும் வலுக்கூடும். அது தவிர இஸ்லாமியர்களோட வாக்குகள்ல ஒரு குறிப்பிட்ட சதவிகிதமும் தாழ்த்தப்பட்டவர்கள் இடதுசாரிகளோட வாக்கு சதவீதமும் கிடைக்குங்கிற கணக்கீட்டின் படி பார்த்தா திமுகவோ அல்லது அதன் கூட்டணி கட்சிகளோ எந்த வேட்பாளர் நிறுத்தினாலும் தொகுதியில அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் சாதகமான நிலை தான் இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் கூறிட்டு வராங்க. இந்த தொகுதி இப்போ அதிமுகவோட வசம் இருந்தாலும் அடுத்து இந்த தொகுதியை யார் கைப்பற்ற போறாங்கன்னு பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. இந்த தொகுதியை வர இருக்க தேர்தல் எந்த கட்சிக்கு சாதகமா போக போது, யார் இதுல வெற்றி பெற போறாங்கன்னு வர இருக்கிற தேர்தலில் பார்க்கலாம்.